தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்க அப்படின்னா உடனடியாக உங்களை பிராண்ட் பண்ணுவாங்க. இப்போ நானே இருக்கேன், இப்போ பேசிகிட்டு இருக்கேன், விஜய்க்கு வந்து ஆதரவாக நான் ஒரு கருத்து சொன்னேன் அப்படின்னா நான் விஜயினுடைய சொம்பும்பாங்க. திமுகவுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொன்னேன் அப்படின்னா நீ இரநூறுவா ஊப்பிம்பாங்க, ரைட்டா? பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொன்னால் நம்மளை சங்கிம்பாங்க. ஒரு சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக பேசுனா உங்களை பச்சை சங்கிம்பாங்க. இந்த மாதிரி ஈஸியாக பிராண்ட் பண்ணுவதற்கு இங்கே ஒரு கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி கோபி நயினார் வந்து இப்போ திராவிட இயக்கம் குறித்தெல்லாம் தவறாக பேசியதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவரை வந்து நீல சங்கி அப்படின்னு அடையாளப்படுத்த முயற்சி பண்ணாங்க. என்னன்னு கேட்டால் சமூக ஊடகங்களில் பல கருத்துக்கள் வரும். நம்ம எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய இலக்கு என்ன, அதுதான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். கோபி நயினார் வந்து நமக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு நண்பர் தான். நிச்சயமாக ஒரு போர்க்குணம் மிக்க இயக்குனர் அவர், அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. அவருடைய நேரத்தை இது போன்ற விமர்சனங்களுக்கு பதில் சொல்வதில் செலவு பண்ணணுமா அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் கேட்கிற கேள்வி.